Wi-Fi Tamil.
உங்கள் திறன்பேசி, மடிக்கணினி அல்லது திறன் தொலைக்காட்சி கம்பிகள் இல்லாமல் இணையத்துடன் எவ்வாறு இணைகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? விடை வைஃபை. நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான நிகழ்ச்சியை தொடரோட்டம் செய்தாலோ, இணையவழி விளையாடினாலோ அல்லது வலை தேடுதலில் ஈடுபட்டாலோ, இவை அனைத்தையும் சாத்தியமாக்கும் கண்ணுக்குத் தெரியாத தொழில்நுட்பம்தான் வைஃபை. இந்த காணொளியை பாருங்கள், இது அனைத்தையும் எளிமையான மற்றும் தெளிவான முறையில் விளக்குகிறது. வைஃபை என்றால் என்ன? வைஃபை என்பது ஒரு கம்பியில்லா வலைப்பிணைப்பு தொழில்நுட்பம் ஆகும். இது உங்கள் மின்னணு சாதனங்கள், அதாவது உங்கள் திறன்பேசி, மடிக்கணினி, திறன் தொலைக்காட்சி அல்லது திறன்மிகு வீட்டு கருவிகள் ஒன்றுடன் ஒன்று தகவல் பரிமாற்றம் கொள்ளவும், மிக முக்கியமாக இணையத்துடன் இணைக்கவும் உதவுகிறது. இந்த அற்புதமான வசதி உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட IEEE 802.11 எனப்படும் தொழில்நுட்ப தரநிலைகளின் வழிகாட்டுதல்களால் சாத்தியமாகிறது. இந்த தரநிலைகள் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பொறியாளர்கள் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டு மற்றும் பராமரிக்கப்படுகின்றன. இது மின்னணுவியல் மற்றும் கணினியியல் துறைகளில் நாம் நம்பியிருக்கும் பல தொழில்நுட்ப அளவுகோல்களை நிர்ணயிக்கும் ஒரு தொழில்முறை அமைப்பாகும். 1990களின் இறுதியில் அறிமுகமான வைஃபை குறிப்பிடத்தக்க மாற்றத்தைக் கண்டுள்ளது. ஆரம்ப கட்ட பதிப்புகள் மிகவும் குறைந்த வேகத்தையே வழங்கின. இது அடிப்படை இணைய உலாவல் அல்லது மின்னஞ்சலுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் அதிக வேகமான பதிவிறக்கங்கள், தடையற்ற தொடரோட்டம், மேலும் பல இணைக்கப்பட்ட மின்னணு சாதனங்கள் ஆகியவற்றிற்கான நம்முடைய தொடர்ந்து அதிகரிக்கும் தேவையால் IEEE 802.11 தரநிலைகள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வைஃபையின் பல்வேறு தலைமுறைகளுக்கு வழிவகுத்தன. வைஃபையை ஏன் பயன்படுத்த வேண்டும்? நமது வாழ்க்கை இப்போது பெருமளவில் நுண்ணறிவு கருவிகள் மூலம் இயக்கப்படுகிறது. நீங்கள் வசிக்கும் அறையில் உள்ள ஒவ்வொரு கருவி, அதாவது திறன் தொலைக்காட்சி, விளையாட்டு கட்டுப்பாட்டு கருவி, தொடரோட்ட பெட்டி, ஒலி அமைப்பு போன்றவற்றை தனித்தனியாக ஈதர்நெட் கம்பிகள் மூலம் இணைக்க முயற்சிக்கிறீர்கள் என்று நினைத்துப் பாருங்கள். அந்தக் கம்பிகள் தரையில், மரச்சாமான்களின் பின்னால் அல்லது ஓரங்களில் இயங்கும் தனித்தனி ஈதர்நெட் கம்பிகள் மூலம் இணைக்க முயற்சிப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இது வசதியற்றது, இல்லையா? இது விரைவில் கம்பிச் சிக்கலாக மாறி, உங்கள் இடத்தை குழப்பமானதாக காட்டுவதுடன் சில சமயங்களில் தடுமாறி விழும் ஆபத்தையும் கூட ஏற்படுத்தும். மறுபுறம், வைஃபை கம்பி இணைப்பை தவிர்த்து, உங்களுக்கு தேவையான கம்பி இல்லாத அழகியலை வழங்குகிறது. உங்கள் கருவிகள் காற்றில் கண்ணுக்கு தெரியாதவாறு இணைக்கப்படுவதால், உங்கள் வரவேற்பறை, படுக்கையறை அல்லது அலுவலகம் ஆகியவை நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் இருக்கும். வைஃபை ஆனது இயக்க வசதியையும் சுதந்திரத்தையும் அளிக்கிறது.
அதாவது உங்கள் சோஃபாவில் இருந்து வேலை செய்யலாம், உங்கள் படுக்கையறையில் இருந்து திரைப்படங்களை தொடரோட்டம் செய்யலாம், உங்கள் பால்கனியில் இருந்து காணொளி அழைப்புகளை மேற்கொள்ளலாம் மற்றும் நீங்கள் வீடு திரும்பும்போது உங்கள் குளிரூட்டியை இயக்கவும் செய்யலாம். வைஃபை எப்படி வேலை செய்கிறது? வைஃபை கருவிகளுக்கிடையே தகவல்களை அனுப்பவும் பெறவும் வானொலி அலைகளை பயன்படுத்துகிறது. ஒரு வயர்லெஸ் ரூட்டர் அல்லது அக்சஸ் பாயிண்ட் கம்பி இணைப்பிலிருந்து பெறும் தரவுகளை வானொலி அலைகளாக மாற்றி அதை கடத்துகிறது. இந்த வானொலி அலைகள் உங்கள் திறன்பேசி போன்ற ஒரு ரிசீவரால் இடைமறிக்கப்பட்டு, நீங்கள் படிக்க, கேட்க அல்லது பார்க்கக்கூடிய தரவுகளாக மீண்டும் மாற்றப்படுகின்றன. இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறையாகும். இதில் அக்சஸ் பாயிண்டும் ரிசீவரும் தேவைக்கேற்ப தொடர்ந்து தரவை பரிமாறிக்கொள்கின்றன. எனவே, நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கும் வலைப்பக்கம், நீங்கள் தொடரோட்டம் செய்யும் இசை அல்லது உங்கள் தொலைபேசியில் பார்க்கும் யூடியூப் காணொளி ஆகியவை இந்த கொள்கையின் அடிப்படையில்தான் உங்களுக்கு கிடைக்கின்றன. வைஃபை ஈதர்நெட்டில் இருந்து எப்படி வேறுபடுகிறது? வைஃபை மற்றும் ஈதர்நெட் இரண்டும் உங்கள் கருவிகளுக்கிடையே இணைய அணுகலை பெற அல்லது ஒரு உள்ளூர் பகுதி வலையமைப்பை உருவாக்க பயன்படும் இரண்டு வழிகளாகும். வானொலி அலைகளை பயன்படுத்தி தகவலை கடத்தும் கம்பியில்லா இணைப்பான வைஃபை போலல்லாமல், ஈதர்நெட் என்பது கம்பி வழியாகச் செயல்பட்டு தரவுகளை பரிமாறிக்கொள்கிறது. வைஃபை வசதியானது மற்றும் நகர்வு சுதந்திரத்திற்கு சிறந்தது என்றாலும், ஈதர்நெட் அதிக நம்பகமானது, சீரானது மற்றும் பாதுகாப்பானது ஆகும். ஈதர்நெட் தாமதத்தை குறைப்பதிலும் சிறந்தது. இரண்டு வழிகளிலும் உள்ள இணைப்பின் வேகம், நீங்கள் பயன்படுத்தும் வயர்லெஸ் ரூட்டர், உங்கள் கருவிகளில் உள்ள வைஃபை தகவி, ஈதர்நெட் கம்பிகள், வலையமைப்பு பிணைய மாற்றி போன்ற வன்பொருளை பொறுத்தது. ஈதர்நெட் முழுமையான இருமுனை தொடர்பை ஆதரிக்கிறது, இதனால் தரவை அனுப்புவதும் பெறுவதும் ஒரே நேரத்தில் செய்ய முடியும். உதாரணமாக, ஒரு Gbps Ethernet இணைப்பு என்றால், அது இரு திசையிலும் ஒரு Gbps வேகத்தில் செயல்படும், அதாவது மொத்தம் 2 Gbps வேகத்திறனை வழங்கும். மறுபுறம், வைஃபை என்பது அரை இருமுனை முறைமை, அதாவது ஒரு நேரத்தில் அது தரவை அனுப்பவோ அல்லது பெறவோ மட்டுமே முடியும். எனவே, ஒரு Gbps wifi இணைப்பு என்றால், அந்த வேகம் அனுப்பும் மற்றும் பெறும் செயல்களுக்கு இடையே பகிரப்படுகிறது. அடுத்த காணொளியில் வைஃபையின் பரிணாம வளர்ச்சி பற்றி காண்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.